அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யலாம். இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளெல்லாம் நம்மளை விட்டு நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 1212 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. மாதந்தோறும் இந்த ஏஞ்சல் டே வரும். அதாவது தேதி மாதமும் ஒரே மாதிரி எண் வரும்போது அதை வந்து நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அது எல்லாமே வந்து கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வருஷத்தில் 365 நாளுமே பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அது கொடுக்கும் தான். இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லான டே அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி வாய்ப்பாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் மதியம் 12:12 செய்ய வேண்டிய முக்கியமான 3 பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா நேற்று மத்தியானமே போட்டிருந்தேன். ஒன்று குறிப்பிட்டதை ஒரு முறை மட்டும் எழுதி அந்த டைமில் வந்துட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தோடு சேர்த்து அதுலேயே கரெக்டாக இன்று மதியம் 12:12 கையில் வந்து ஒரு சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அடுத்து இன்னொரு பதிவில் கரெக்டாக அந்த 12:12 ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஒரு வார்த்தையை 12 முறை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த 3 வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே நமக்கு வந்து இப்போ தைப்பூசம் வர இருக்குது இல்லைங்களா, 2026இல். இப்போ எல்லோரும் 48 நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி 48 நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த டிசம்பர் மாதத்தில் எந்த நாளில் தொடங்கினா கரெக்டாக வரும் என்பது குறித்து அந்த விரத முறைகள் கையாள்வது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதையும் எண்டு ஸ்க்ரீன் கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா இந்த 12 12க்கு ரிலேட்டடான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். நேற்று சொன்னதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில பொருள் வந்து கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எது ஈஸியோ அதை வந்துட்டு பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இந்த மெத்தடுக்கு நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை தான் தேவைப்படுது. ஏன் பிரியாணி இலையை வச்சு அடிக்கடி நம்ம சேனலில் பரிகாரங்கள் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம நினச்ச காரியத்தை உடனேவே வந்து நடத்தி தந்துடும். அது வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்குனாலும் சரி, இல்லை பணம் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த பிரியாணி இலை வந்து நமக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தாந்திரிக பரிகாரத்தில் இது ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒன்று தான் நமக்கு தேவை. மேலும் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் அல்லது ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மட்டும் நமக்கு தேவை. இந்த மெத்தடு செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு இந்த 12 12 சேர்க்கைங்கிறது நாள் முழுக்க இருக்குது அப்படின்னாலும் அதில் பெஸ்ட்டான டைமுன்னு பார்க்கும்போது மதியம் வரக்கூடிய அந்த 12 மணி 12 நிமிஷம் அப்படிங்கிறது தான். நீங்கள் அந்த ஒரு நிமிஷம், அதாவது 12 மணி 12 நிமிஷத்துலேருந்து 13 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார இதை செய்கிறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை உங்களால் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 12 மணிலேருந்து 12 மணி 59 நிமிஷம் அதுக்குள்ளே இருக்கிற அந்த 59 நிமிஷத்தை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை அந்த டைமையும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது வேணால் இரவுக்குள்ளார இந்த ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் மெயினாக அதாவது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும், ஒரு துளியோடு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க. 12 மணி 12 நிமிஷத்துலேருந்து 13 நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு நிமிஷம், இல்லைன்னா 12 மணிலேருந்து 12 மணி 59 நிமிஷம், அந்த 59 நிமிஷம் அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்த்தரலாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த இலையும் அந்த பேனாவையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிடுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும், நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா படபடப்பாக இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து அந்த பிரபஞ்சத்தோடு வந்து கனெக்ட் ஆகாது. நம்ம வந்து ஹார்ட் பீட் ஒரே லெவலில் இருக்கணும். அந்த பதட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆன்சைட்டி, அது வந்து இருக்கக்கூடாது. அப்போ அது போகணும் அப்படின்னா நாம் வந்து நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மெடிடேஷன் மாதிரி பண்ணிங்கன்னா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்கிற நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதன் பிறகு இப்போ இந்த இலையில ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம என்ன கேட்டாலும் அதை வந்து கொடுக்கும், மேலும் முடிவில்லாத பணவரவு வந்து கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போ வந்து நம்ம இதில் எப்படி மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபினிட்டிக்குள்ளர இந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தேவைகளை வந்து எழுதணும். அதாவது பணம், சொந்த வீடு, வேலை, திருமணம், குழந்தை, இது மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம், சரிங்களா? ஒரு விருப்பம் தான். ஏன்னா 12 விதமான விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு நேற்று ஒரு மெத்தட் வந்து போட்டுட்டேன், அதை வந்து செஞ்சுக்கோங்க. இது வந்து ஏதோ ஒரு விருப்பம் தான் வந்துட்டு நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நிறைவேற்றிக்க முடியும். அதனால் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அந்த ஒன்றை மட்டும் நீங்கள் அந்த பிரியாணி இலையில இந்த பக்கம் வந்துட்டு எழுதுங்க. இந்த பக்கம் இந்த போர்ட்டலை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக 1212 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிடணும். ஏன்னா இதனுடைய எனர்ஜியை வந்து நம்ம ரிசீவ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு 1212. அப்போ இந்த இன்ஃபினிட்டினுடைய இந்த பக்கம் வந்து நம்மளுடைய தேவை, அதே போல் இந்த பக்கம் வந்து அந்த 1212ங்கிற நம்பர், அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த இலையை வச்சுட்டு நீங்கள் அதில் பணம்னு எழுதிருந்தீங்க அப்படிங்கும்போது எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய தேவை வந்து பூர்த்தியாகும். ஒரு 30 லட்சம், 40 லட்சம், 1 கோடியவே இருந்துட்டு போட்டோம், சரிங்களா? 1 கோடி இப்போ உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் அப்படியே கண்களை மூடி இமேஜின் பண்ணுங்கள். திருமணம் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல இடத்துல கிராண்டாக திருமணம் ஆகுது, லைஃப் பார்ட்னர் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். குழந்தைன்னு எழுதியிருந்தவங்க உங்களுக்கு வந்து இப்போ கன்சீவ் ஆகிட்டீங்க, குழந்தை பிறந்துச்சு, அழகாக இருக்குது, உங்களை மாதிரியே இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். சொந்த வீடுன்னு எழுதுறவங்க சொந்த வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டியிருக்கீங்க, நல்லா கார்டனிங்லாம் பண்ணியிருக்கிறீங்க, அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க, உங்களுக்குன்னு தனியாக ரூமு அப்படின்னு என்னென்னவெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். இமேஜினேஷனும் வந்து நல்லா டீப்பாக பண்ணணும், கடமைக்குன்னு பண்ணாமல் அப்படியே நம்ம கண்ணை மூடி கற்பனையாக பண்ணுறோம் இல்லையா, அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொண்டு போங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தோடு நம்மளை வந்து கனெக்ட் ஆக வைக்கும். அந்த சந்தோஷத்தை கொண்டு வந்துடுங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த இலையை வந்து அப்போவே மெழுகுவர்த்திலையோ இல்லை விளக்குலையோ இல்லை ஏதாவது தீக்குச்சி உரசியோ வந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போது 1212 thank you அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இல்லைனா thank you யூனிவர்ஸ்ன்னு சொல்லி கூட நீங்கள் வந்துட்டு ஊதி விடலாம். இது காற்றோடு காற்றா கலந்து போயிடும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம விருப்பத்தை வந்து விட்டுட்டோம். இனி அதை நிறைவேற்றுற வேலையை பிரபஞ்சம் பார்த்துக்கும். நம்ம எப்பவும் போல் நம்மளுடைய ரெகுலரான அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம என்ன கேட்டோமோ அது வந்து கிடைத்தே தீரும். இந்த ஒரு விஷயத்த அவசியமாக இந்த பிரியாணி இலையை வச்சு பண்ணுங்கள். பிரியாணி இலை கிடைக்காதவங்களுக்கு மற்ற 3 வீடியோ போட்டிருக்கிறேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு மெத்தடை சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.